பாரம்பரிய விவசாயிகள் இயற்கை முறையில வேளாண் செஞ்சு எந்தவித உரங்களும் பயன்படுத்தாம நாம் சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக இருக்கக்கூடாது, அது நல்ல உணவாகவும் மருந்தாகவும் இருக்க வேண்டும் என்று காலம் தாண்டி போராடக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த மேடையிலே மாண்புமிகு தொழில் வளர்ச்சி மற்றும் முதலீட்டுத்துறை அமைச்சர் ARB ராஜா அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களால் அவர்கள் அத்தனை பேருக்கும் பாரம்பரிய நெல்மணிகளை விதைகளாக கொடுத்து வழங்குகிறார்கள். அவர்களை தொடர்ந்து திருவாரூருடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா பூண்டி கே கலைவாணன் அவர்கள் அனைவருக்கும் வழங்கி சிறப்பு சேர்க்கிறார்கள். அவர்களோடு இணைந்து திருவாரூருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமிகு வ. மோகனச்சந்திரன் அவர்களும் இணைந்து அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் இந்த மேடையிலே பாரம்பரிய நெல்மணிகளை வழங்கி சிறப்பு சேர்க்கிறார்கள். இவர்கள் இந்த மேடையில் வாங்கி செல்லக்கூடிய இந்த பாரம்பரிய நெல் விதைகளானது பயிரிடப்பட்டு அறுவடை ஐயா நம்மாழ்வார் அவர்களோடும் ஜெயராமன் அவர்களோடும் இணைந்து பயணித்த அந்த விவசாயிகள் அத்தனை பேரும் அவர்களோடு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அவர்களோடு இணைந்து சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாநில திட்டக்குழு உறுப்பினர் சித்த மருத்துவர் ஐயா கு சிவராமன் ஐயா அவர்கள் அனைவரும் இணைந்து இந்த பாரம்பரிய நெல்மணிகளை விதைகளை வழங்குகிறார்கள். மாநில ஒருங்கிணைப்பாளர் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் சே ராஜீவ் அவர்கள் இந்த மேடையில் இந்த விவசாயிகளோடும் சிறப்பு விருந்தினர்களோடும் இணைந்து மிகச்சிறந்த முறையில் இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி. விதைகளை பெற்றுக்கொண்ட விவசாய பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.